மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆணைக்கிணங்க பெருநகர சென்னை மாநகராட்சி ரிப்பன் மாளிகைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விக்டோரியா ஹால் என்றும் மிகவும் பழமை வாய்ந்த வரலாறு சிறப்புமிக்க இந்த கட்டிடத்தை மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 2023ஆம் ஆண்டு இதற்கு பூஜையிட்டு இதுக்கு மறுசீரமைப்பு பணிகளுக்காக இப்பணிகள் வந்து துவங்கப்பட்டது. தொடர்ந்து இது வரலாறு சிறப்புமிக்க பில்டிங்காக இருப்பதால் இதில் சிறு சிறு பணிகள் வந்து மிகவும் துரிதமாக பார்த்து பார்த்து பணிகள் நடைபெற்று வருகிறது. நம்முடைய நீதி கட்சி வந்து துவங்கப்பட்ட இடம் இது, இந்த விக்டோரியா ஹால் இருக்கின்றது. அதனால் இந்த விக்டோரியா ஹாலை வரக்கூடிய நாட்களில் வந்து நம்முடைய வரலாறு சிறப்புமிக்க என்னென்ன சிறப்புகள் இருந்ததோ அந்த சிறப்பு அம்சங்களை வந்து இந்த பகுதிகளில் வந்து ஒரு மியூசியமாக சீரமைக்கும் பணிகள் வந்து இங்கே நடைபெறுகிறது. அதே போல் முதல் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடிட்டோரியம் வந்து வரக்கூடிய இருக்க நிலையில் இருக்கிறது. இந்த பணிகள் வந்து விரைந்து முடிக்குமாறு ஆணையர் அவர்களிடம் அறிவுறுத்தியிருக்கிறோம். இந்த ஆய்வின் பொழுது மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் PK. Sekarbabu அவர்களும், பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஆணையர் அவர்களும், துணை ஆணையர் அவர்களும் மற்றும் இந்த பணிகளை மேற்கொள்ளக்கூடிய கான்ட்ராக்டர்களும் மாநகராட்சிக்குட்பட்ட பணியாளர்களும் இந்த ஆய்வின் போது மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த பணிகள் வந்து இந்த கட்டிடம் முழுவதுமே வந்து பழைய காலத்து ஆங்கிலேயர்கள் இருந்த பொழுது இருந்த பிரிக் கட்டிடமாக இருக்குது. அதாவது செங்கல்ல வந்து முழுவதுமாக இந்த கட்டிடம் வந்து கட்டப்பட்டு இருக்கிறது. அதற்கான மதிப்பீடுகள் வந்து இப்பொழுது இந்த செங்கல் பார்த்தீங்கன்னா ஒரு சில பகுதிகளில் தான் நம்ம இந்தியாவில் கிடைக்கக்கூடிய சூழல் இருக்கு. ஸோ அதே போல் செங்கல்ல வந்து எடுத்துட்டு வந்து அந்த பணிகளை மறுசீரமைக்கிறார்கள். இதற்கு 32,000 கோடி வந்து நிதி ஒதுக்கீடு மாநகராட்சி சார்பாக இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வரக்கூடிய ஜூன் மாதத்துக்குள் இந்த பணிகளை வந்து நிறைவேற்றுமாறு அறிவுறுத்திருக்கோம்.
மேடம், ஓவரால் பட்ஜெட் எவ்வளோ, எப்போ வந்து பப்ளிக்கான ஓப்பனிங்?
இந்த நிதி நிலை வந்து இது வந்து 32 கோடி 62 லட்சம் மதிப்பீடு வந்து இதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய ஜூன் மாதத்துக்குள் இந்த பணிகள் வந்து நிறைவேற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
முடிஞ்சா?